இன்று ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்ற நமது சங்கத்தின் செயற்குழு கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே அரசு பள்ளி மாணவி மூன்று அரசு ஆசிரியர்கள் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு நய வங்க வஞ்சக செயலில் ஈடுபட்டார்கள். அவர்களை நமது கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அதே போல் இந்த செயலில் ஈடுபட்ட அந்த நயவஞ்சக ஆசிரியர்களுக்கு நமது கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் யாரும் வந்து பெயில் அப்ளிகேஷன் போடுறதில்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் தீர்மானம் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி நம்ம மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களையும் யாரும் அவருக்கு வந்து பெயில் அப்ளிகேஷன் போடக்கூடாது, பிணை மனு தாக்கல் செய்யக்கூடாதுன்னு நாங்கள் கேட்டுக்கிறதாகவும் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். அதற்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களும் ஆதரவு அளிக்கிறதா வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதா வந்து எங்களுக்கு வந்து வந்து தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இந்த செயலில் ஈடுபட்ட அந்த மூன்று ஆசிரியர்களும் குண்டர் சட்டத்தில் அவர்களை வந்து கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அரசை நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே போல் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிகளின் குடும்பத்தாருக்கு அரசு வந்து நிதி உதவி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த மாணவி வந்து உயர்கல்வி படிக்கிறதுக்கு மேல் படிப்பு எவ்வளோ படித்தாலும் சரிங்க, அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அது ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் வந்து கேட்டுக்குது. நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் ச சங்கத்தின் சார்பாக பாதிக்கப்பட்ட ஃபேமிலி அந்த குடும்பத்தாருக்கு இலவச சட்ட உதவி நாங்கள் கொடுக்கறதாகவும் நாங்கள் முடிவு செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி வந்து இது சம்மந்தமாக வந்து அரசு வந்து உரிய கவனம் செலுத்தி ஒரு சிறப்பு க நடவடிக்கை எடுக்கணும். இது மாதிரி வந்து இனிமேல் தமிழகத்தில் வந்து இது ரெண்டாவது முறையான, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா நம்முடைய மாவட்டத்தில் இது நடைபெற ரெண்டாவது சம்பவம். ஏற்கனவே கந்திக்குப்பத்தில் வந்து இது மாதிரி வந்து ஒரு அவர் பேர் என்ன, சிவராமன் என்பவர் வந்து இந்த மாதிரி ஒரு என்சிசி கேம்ப், போலியான ஒரு என்சிசி கேம்ப் நடத்தி நடத்தி இந்த ஒரு மாணவி ப இதே மாதிரி வந்து பலாத்காரம் செய்யப்பட்டார். அவர் வந்து அதுக்கப்புறமா வந்து அவர் ஹாஸ்பிட்டலில் கூட இறந்துட்டார். அது மாதிரி வந்து தொடர்ந்து ரெண்டாவது முறையாக நம்ம மாவட்டத்தில் நடக்கிறது வந்து இது ஒரு நம்ம சங்கத்துக்கு வந்து இது பேரதிர்ச்சியாக இருக்குது. அதனால் வந்து நம்முடைய மாவட்டத்திற்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு இருந்த ஒரு பெருமையெல்லாம் வந்து இதனால் வந்து கெட்டு போகிற நிலைமை ஆகிப்போச்சு. ஏன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து சொல்லப்போனால் ஊத்தங்கரை வந்து இருக்கிற ப பள்ளிகள், அதாவது வந்து வித்யா மந்திர் ஆகட்டும், ஆர்பிஎஸ் பள்ளி ஆகட்டும், அதியமான் பள்ளி ஆகட்டும், மாநிலத்திலே சிறந்த ப கல்வியை வந்து நம்ம மாவட்டத்தை தான் கொடுத்துட்டுருக்கு. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ சமீப காலமாக எல்லாமே வந்து இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் நடக்குது. ஒரு எட்டு வயசு சிறுமிங்க, ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற சிறுமி, பதிமூணு வயசு, இந்த மாதிரி சிறுமி. ஒரு மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறோம். ஏன்னா மாதா பிதாக்கு அப்புறம் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் யாருன்னா குரு தான் சொல்கிறோம், வேறு யாரையும் சொல்கிறது இல்லை. ஆனால் அந்த மாதிரி ஒரு அரசு பள்ளி மாணவியே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அரசு பள்ளி ஆசிரியரை வந்து இந்த மாதிரி செயலை செஞ்சுக்கிறது வந்து நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா தனியார் பள்ளிக்கு போகிறதுக்கு போனால் அங்கே தான் நடக்குதுன்னு நினச்சா இப்போ என்னடான்னா அரசு பள்ளியிலையும் நடக்குது. இது வந்து நடக்கிறது வந்து அரசு சிறப்பு கவனம் செலுத்தணும். அதே மாதிரி வந்து வருஷ வருஷம் ஒவ்வொரு மாவட்ட ஒரு அதாவது அந்த வருஷத்தின் கடைசியில் வந்து ஒரு புகார் பெட்டி ஒரு ப பள்ளியில் வச்சு அந்த ஆசிரியர்கள் குறித்து மாணவர்களுடைய கருத்துக்கள் வந்து புகார் பெட்டியில் வந்து போட சொல்லணும். அப்போ புகார் தெரிவிக்கிறப்போ மாவட்ட நிர்வாகம் சிஓ லெவலில் இருக்கிறவங்க வந்து அது மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நம்முடைய சங்கத்தின் சார்பாக வந்து நாங்கள் வந்து கேட்டுக்கிறதுன்னு முடிவு செஞ்சுருக்கிறோம்.
பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட்.
அதே மாதிரி பாதிக்கப்பட்ட அந்த அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அவங்க மீண்டு வரணும், மீண்டும் பள்ளியில் வந்து படிக்கணும். அதனால் அது வந்து அரசு தான் உதவி செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம் சார். நான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர் ஜி கோவிந்தராஜுலு, இவர் செயலாளர் சத்யநாராயணன் செயலாளர், செயற்குழு மீதியெல்லாம் செயற்குழு உறுப்பினர்கள் சார். வந்து.
தீர்ப்பு நோட்டு உனக்கே.